ஃபைவ்காம்ஸ் டாட் காம் நிறுவனத்தினுடைய ஒவ்வொரு சிறு முயற்சிக்கும் ஆதரவுடைய இறை அருளுக்கும் அதே நேரம் அன்பான மக்களாகிய உங்களுக்கும் எங்களுடைய நன்றிகள்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக பல்வேறு சவால்களையும் பல்வேறு தடைகளையும் மீறியதாக அன்பும் நேர்மறை எண்ணங்களாக கைண்ட்னஸ் அண்ட் பாசிட்டிவ் பற்றியதாக ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் இனமத வேறுபாடு இல்லாமல் இல்லாமல் பல்வேறு திறமையானவர்களை நாங்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்து வருகிறோம், உள்ளே கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே வந்து எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று ஒரு சாதாரணமாக ஒவ்வொரு துறையிலிருந்து நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு திரைப்படம் வருகின்ற போது அந்த திரைப்படத்திலே வந்து பல கிராஃப்ட்னு சொல்லக்கூடிய பல பணிகள் வந்து உள்ளே இருக்கின்றன. சின்ன சின்ன எங்களுடைய அப்பா அம்மா காலத்திலேயே வந்து ஒரு குறிப்பிட்ட வகையிலே வந்து கிராஃப்ட்ஸ் இருக்கும். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைந்தது என்று சொன்னால் சில காரணங்களா, தொழில்நுட்ப காரணங்களா இருக்கலாம், சில தேவைகளான காரணங்கள் காரணமாக ஒரு சில முக்கியமான சில வேலைகள் வந்து கொஞ்சம் பிரித்து பிரித்தாக சிறப்பான வேலைகளாக மாற்றுவதற்காக அது மாற்றமடைந்தன. ஆனாலும் அதிலே வந்து ஒரு படத்தொகுப்பு என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒரு டேபிளுக்கு அந்த படம் வந்து அதுக்கு பிறகு ரிலீஸ் ஆக வந்து அந்த படத்தொகுப்பிலே வந்து சரியான கண்ணோட்டத்திலே வந்து அதை பட வெட்டி வெட்டி, அதாவது ஒவ்வொரு கட்ஸுக்குமே ஒவ்வொரு மீனிங் இருக்கிறது என்று சாதாரணமாக சொல்வார்கள். என்றால் ஒரு எடிட்டருக்கு தான் அந்த விஷயங்கள் தெரியும். அப்ப அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற போது அந்த படத்தொகுப்பிலே வந்து மிக முக்கியமாக பல படங்கள் வந்து ஒரு படத்தொகுப்பாக செய்யலாம். ஒரு குறிப்பிட்ட சில படங்கள் வந்து அதிலே வந்து பேசப்படக்கூடிய படங்களாகவும் இருக்கும். அதே நேரம் எத்தனை படங்கள் செய்தாலும் அந்த பேசப்படுகின்ற படங்கள் ஊடாகத்தான் இவர் இந்த படத்தினுடைய எடிட்டர் அல்லது படத்தொகுப்பாளர் என்று தமிழே சொல்லலாம், அதை வந்து வெளியிலே தெரியவர். அந்த வகையிலே வந்து மிக முக்கியமான திரைப்படங்களை வந்து அவர்கள் ஏன் வேலை செய்கிறார்கள் நாங்கள் பார்க்கும் போது அவருடைய திறமைகளின் அடிப்படையில் தான் அந்த படங்கள் வந்து அவர்களுடைய கைகளை நாடி அல்லது அவர்களை நாடி வருகின்றன. அந்த வகையிலே வந்து அஹ் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் வந்து மிக பிரமாண்டமான வெற்றியை பெற்ற மட்டுமல்லாது பலது கவனத்தை மீற்ற ஒரு திரைப்படமாக சூரரை போற்று திரைப்படமும் அதே நேரம் அதுக்கு முன்னராக இறுதிச் சுற்று திரைப்படமும் இருக்கிறது. அந்த வகையிலே வந்து எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று எங்களுடைய இம்மாத்துக்கான பேச்சாளராக வருகை தந்திருக்கிறார் இந்தியாவிலிருந்து படத்தொகுப்பாளர் சதீஷ் சூரிய ஐயா அவர்கள். ஐயா அவர்களை அன்பு பாராட்டி அவர்களை உரையை ஆற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நன்றி, thanks.
பேசுங்க,
என்ன என்னை பத்தி சொல்லட்டுமா?
உங்களை பற்றி சொல்லி போட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை டென் மினிட்ஸ் சொல்லி சொன்னீங்கன்னா தெரியும்.
நான் பேசிக்கா பிஏ கார்பரேட் ஸ்டூடெண்ட்டு. எனக்கு எடிட்டிங் பத்தி அந்த மாதிரி ஐடியாலாம் எதுவும் இல்லை. நான் காலேஜ் படிச்சு முடிக்கிற வரைக்கும் சிஸ்டம் நாலேஜ் கூட இல்லை எனக்கு. பேசிக்கா சிஸ்டம் கூட தொட்டதில்லை, சும்மா கேம்ஸ் தான் தொடுவேன். பட் அப்போ ஒரு கம்பெனியில சும்மா அக்கௌண்ட்ஸ்க்கு ஜாயின் பண்ணேன், அக்கௌண்ட்ஸில் ஒர்க் பண்ணுறதுக்காக. அப்படி ஜாயின் பண்ணும்போது அங்கே ஒரு கிளாஸ் ரூம் இருக்கும், கிளாஸ் போட்டு ஒரு ரூமு. அங்கே எடிட்டர்ஸு, ஜிஎஸ், கிராஃபிக்ஸ் டிசைனர்ஸு, டைரக்டர்ஸ் இவங்கெல்லாம் இருப்பாங்க. ஸோ நான் நான் என்னோட நேச்சர் ஆஃப் ஒர்க் வந்து அக்கௌண்ட்ஸ் அண்ட் ஆஃபீஸ் ஒர்க்ஸ் பண்ணிட்டு இருப்பேன். ஆஃபீஸ் எங்கேயாவது வெளியே அனுப்பிச்சாங்கன்னா போயிட்டு வர்றது, அந்த மாதிரி வேலைகள் தான். கேட்குதா? இல்லை நல்லா கேட்குதுல்ல?
கேக்குது, சொல்லு.
ஓகே. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கிளாஸ் ரூம் இருக்கும். அங்க வந்து சவுண்டும் பிக்சரும் மாறி மாறி பிளே ஆகிட்டே இருக்கும். இது என்னடா இது, இது என்ன இது அப்படின்னு போய் அந்த ரூம்ல போய் அப்பப்போ போய் பார்ப்பேன். பாஸ் இல்லாதப்போ போய் பார்க்கும்போது அப்பதான் சொல்லுவாங்க, இதுதான் எடிட்டிங்கு, இதுதான் நம்ம டிவில. அது வரைக்கும் நம்ம டிவில நிறைய பார்க்குறோம், தூர்தர்ஷன் அந்த சன் டிவிலாம். பட் இது எப்படி வரும்ன்றதுலாம் நம்மளுக்கு தெரியாது. சும்மா வீவரா பார்ப்பேன். இப்ப இருக்கிற டெக்னாலஜி மாதிரி இல்லை இல்லையா, ஃபோனு, சோஷியல் நெட்ஒர்க்லாம் எல்லாம் இருந்தாலும் அதனால எதுவுமே தெரியாது. ஸோ ஆனால் அதுக்கு மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது, அது பார்க்கும்போது ஏதோ பண்றாங்களே அப்படின்னு. பட் அங்கே சஃபிஷியன்ட் ஸ்டாஃப்ஸ் இருந்தாங்க, சஃபிஷியன்ட் எடிட்டர்ஸ் இருந்தாங்க. ஸோ அதனால நான் எனக்கு ஆஃபர்ஸ் எதுவும் இல்லை. ஸோ பீரியட் ஆஃப் டைம் நான் கம்பெனியில் பெங்களூர் அமிச்சாங்க, ஒரு நியூஸ் சேனலை கோஆர்டினேட் பண்ணுறதுக்காக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பெங்களூர்ல இருந்தேன். அதுக்கப்புறமா நான் ரிட்டர்ன் வரும்போது இங்கே எடிட்டர்ஸ் வந்து ஒன்று ரெண்டு பேர் ஜாப் விட்டு போயிருந்தாங்க. ஸோ அப்போ பாஸ் வந்து கற்றுக்கிறியான்னு கேட்டார். ஸோ அப்படி ஸ்லோவாக கற்றுக்கிட்டேன். அப்போ வந்து நான் லீனியர் இல்லை, லீனியர் சிஸ்டம். ரெண்டு டெக் இருக்கும், ஒரு மிக்சர் இருக்கும், டேப்ஸ் போட்டு ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணோம். ஸ்லோவாக அப்படி கற்றுக்கிட்டது தான். அப்படி கற்றுட்டு இருக்கும்போது அந்த கம்பெனியில் ஆவிட் வாங்கினாங்க, நான் linear system. So projects பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே ஸ்லோவாக கற்றுக்கிட்டது தான். அங்கே ஒரு ஃபோர் இயர்ஸ் இருந்தேன். ஒரு ஃபோர் இயர்ஸில் ஒரு one and half years edit பண்ணேன். மற்றபடி பட் பேசிக் தான், ஒன்றும் இன் அவுட் அப்படியே வச்சு தான் எடிட் பண்ணுறேன். தென் அங்கேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் I got to know there are நிறைய கம்பெனிஸ் இருக்கு, நிறைய இது இருக்குன்னு அப்பதான் தெரியுது. ஏன்னா நம்மளுக்கு எதுவுமே தெரியாது அந்த அந்த டைம்ல. ஸோ நிறைய கம்பெனிஸ்ல போயிட்டு ரெசியூம் கொடுத்தேன் ஜாப்க்காக. அப்போ மெட்ராஸ் ஆஃபீஸ்ல மணிரத்னம் சார் ஆஃபீஸ்ல இருந்து என்னை செலக்ட் பண்ணி எடுத்தாங்க. பட் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஆஃபீஸ்ல I was getting paid some twelve thousand. நான் சொல்றது ninety seven to two thousand two thousand one அந்த பீரியட்ல. ஸோ மெட்ராஸ் டாக்ஸ்ல என்ன சேர்க்கும் போது எனக்கு வந்து அதோட கம்மி தான் கோட் பண்ணாங்க. But whatever it is, Mani sir office போகிறோம், மெட்ராஸ் டாக்ஸ் மணிரத்னம் சார் ஆஃபீஸ் போகிறோம், ஏதாவது கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்மியாக கோட் பண்ணியிருந்தாலும் அந்த பேமெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டு உள்ளே போய் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அங்கே தான் நான் எடிட்டிங் எல்லாமே கற்றுக்கிட்டது. மெயின் எடிட்டிங் எல்லாமே, இப்போ ஒரு சீனை எப்படி கட் பண்ணணும், எப்படி கதையை சொல்லணும் எல்லாத்தையுமே அங்கே கற்றுக்கிட்டேன். This is my starting stage. அங்கே தான் அங்கே ஒரு டென் இயர்ஸ் இருந்தேன் மணிரத்னம் ஆஃபீஸில். ஐ ஃபைவ் ஸ்டார் ஃபைனலில் ஒர்க் பண்ணேன். ஃபைவ் ஸ்டார் ரெண்டில் ஆக்சுவலாக ஒரு சீரியலுக்காக தான் போனேன். அன்புள்ள சிநேகிதன்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் எடிட்டிங்காக கூப்பிட்டு இருந்தாங்க. அது ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண அப்படியே ஸ்லோவாக கற்றுக்கிட்டு அங்கேருந்து ஃபைவ் ஸ்டார் எண்டு ஒர்க் பண்ணேன். அதுக்குமே ஆயுதெழுத்து, யுவா, குரு அண்ட் ராவன் வெட்டில் நான் அங்கேருந்து வந்துட்டேன். ஏன்னா because I started getting my films. எனக்கு கண்ணாமூச்சி என்னடா, திரு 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 அந்த படம் போயிட்டு இருந்தது. ஸோ அங்கே கான்ட்ரிபியூட் பண்ண முடியல, ஏன்னா நான் பர்சனலாக படம் பண்ணிட்டு இருக்கறனால. ஸோ அதனால மணி மணி சார்கிட்ட சொல்லிட்டு, சார் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்து படம் பண்ண ஆரம்பித்தேன்.
குறிப்பாக இதிலே வந்து நீங்கள் கற்றுக்கொண்டபடி, அதாவது மணிரத்னம் ஐயா அவர்களுடைய அந்த மேக்கிங் ஸ்டைலுக்கும் அந்த எடிட்டிங் அவர் தேவையான ஸ்டைலுக்கும், அதே நேரம் நீங்கள் அதுக்கு பிறகு சூரரைப்போற்று திரைப்படத்திலே வந்து சுதா அம்மையார் அவர்களுடைய அந்த எடிட்டிங் ஸ்டைலுக்கும் இடையிலே எவ்வகையான விடயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால், எவ்வகையான சவால்களை நீங்கள் சந்தித்து அதை உங்களுக்கு தேவையான அந்த படத்துக்கு தேவையான விதத்திலே மாற்றி எடுத்தீர்கள்?
இல்லை, எனக்கு சரியா கேட்கல நீங்க பேசுறது.
அதாவது மணிரத்னம் ஐயா அவருடைய, கேக்குதா?
குரல் வால்யூம் கம்மி. ஆ
மணிரத்னம் ஐயா அவருடைய அந்த மெட்ராஸ் டோக்கீஸிலே வந்து நீங்கள் வேலை செய்கிற போது நீங்கள் கற்றுக்கொண்ட விடயங்களும், அதை பிறகு சூர்யா நடிகர் அவருடைய சகோதரருடைய திரைப்படம், அதாவது சூரரை போட்டு திரைப்படத்திலே வந்து சுதா அம்மையார் அவர்கள் வந்து இயக்குநராக அந்த பணியாற்றிய போது அங்கிருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட விடயத்துக்கு எவ்வகையான வித்தியாசம் இருக்கிறது, வித்தியாசத்திலே நீங்கள் கற்றுக்கொண்ட விடயங்கள் எவ்வாறு இருக்கும் அது பிரசன்டேஷன் பார்க்கும்போது?
மணி சார் படம் வந்து ஸ்ரீகர் பிரசாத் தான் சார் தான் எடிட் பண்ணுவாரு. So Srikar Prasad sir work பண்ணும்போது ஃபுல்லாக எந்த சீனாக இருந்தாலும் எல்லா ரஷ்ஷும் பார்த்து தான் எடிட் பண்ணுவார். ஸோ அப்படி பார்த்து எடிட் பண்ணும்போது அவர் கூட நான் பக்கத்துலேயே உட்காந்து பார்ப்பேன். அவர் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருப்பேன். இப்போ அவர் பக்கத்துல உட்காந்து அவர் நான் எடிட் பண்றதை பார்க்கும்போது அது நம்மளை அறியாம நம்மளே கொஞ்சம் வளர்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது மணி மணி சார் எடிட்டிங் வந்தாலும் மணி சார், ஸ்ரீகர் சார் இந்த சைட்ல, மணி சார், ஸ்ரீகர் சார், மணி சார், நான் இந்த சைடு உட்காந்துருப்பேன். ஸோ அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, என்ன பேசுறாங்க, எப்படி ஒர்க் பண்றாங்க, எது வேணும் எது வேணாம், எப்படி ஃப்ளோ கொண்டு வரணும், இதெல்லாம் அவங்க ஒர்க் பண்றதை பார்த்து நான் ஸ்லோவா அங்கேருந்து கத்துக்கிட்டேன். அப்படியே எனக்கு ஃபர்ஸ்ட் படமா அமைஞ்சது வந்து மணி சாரோட அசிஸ்டன்ட்டு பிரியாவோட படம் கண்ணாமூச்சி என்னடா. ஸோ கண் அதுக்கு முன்னாடி நான் நிறைய மியூசிக் வீடியோ, நிறைய சீரியல்ஸ், நிறைய ஒர்க் பண்ணியிருந்தாலும் நான் படம் பண்ணுவேன்ற ஒரு எப்படி சொல்றது, நான் படம் பண்ணுவேன்ற எனக்கு ஒரு இதெல்லாம் இல்லை, தெரியாது எனக்கு. நான் படம் பண்ணிவிடுவேன் அப்படின்ற ஒரு ஐடியா எல்லாம் இல்லை. அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிருக்கேன் ஆஃபீஸ்ல. ஸோ ஏதோ சேலரி மாதம் சேலரி வருது, அது ஓகே அப்படியே ஓடிட்டு இருந்தது. ஸோ நான் வந்து ஃபிலிம் எடிட்டராக வருவேன்னு எனக்கு ஐடியா இல்லை. பட் பிரியாவோட ஃபர்ஸ்ட் படம் எனக்கு வரும்போது ஒரு பயம் இருந்தது, என்னடா படம் போட்டுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஸ்ரீகர் சார் கிட்ட கேட்டேன், நீ பண்ணு வரும் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அந்த படம் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. பண்ணிட்டு இருக்கும்போது டாக்கிலாம் ஈஸியாக எடிட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறமா ஃபைட் மாஸ்டர் வந்து ஃபைட் வச்சு கட் பண்ணுவோம், மாஸ்டர் வச்சு ஃபைட் கட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா சாங் கட் பண்ணும்போது ஸ்ரீகர் சார் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் சாங் எடிட் பண்ணுங்க சார்னு. இல்லை பண்ணு வரும் அப்படின்னாரு. அந்த மாதிரி சாங் கட் பண்ண அவர் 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 தான், அதுதான் அவரோட இது, நீ பண்ணு தானா வரும் அப்படின்னாரு. பண்ண அதுக்கப்புறமா அந்த சாங் மாஸ்டர் வந்து பார்த்தாரு, சாங்கை வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு இந்த கண்ணாமூச்சி என்னடால ஒரு சாங், அது ஸ்பிளிட் ஸ்கிரீன் பேஸ் பண்ணி ஒரு சாங், மேகம் மேகம் சொல்லிட்டு. அவர் கல்யாண் மாஸ்டர் அவர் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு ஃபுல் சாங் பார்த்தாரு. பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து இன்னொரு வாட்டி பார்க்கலாமான்னு கேட்டாரு. இன்னொரு வாட்டி பார்த்தாரு. இன்னொரு வாட்டி பார்த்ததுக்கு அப்புறம் இது யார் பண்ணதுன்னு கேட்டாரு. Because Kalyan master வந்து ஸ்ரீகர் சார் படம் வந்து நான் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணும்போது கல்யாண் மாஸ்டர் தான் எனக்கு வந்து இன் பாயிண்ட் அவுட் பாயிண்ட்லாம் சொல்லுவார் சாங்கோட. ஸோ அப்படி இருக்கும்போது என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல நான் ஒரு சாங் கட் பண்ணிருக்கேன். அவர் பார்த்துட்டு யார் பண்ணதுன்னு கேட்டாரு. நான் தான் பண்ணேன் அப்படின்னு. அப்போ அவர் சொன்ன பதில் வந்து, இது என் சாங் இல்லை, டைரக்டர் சாங்கும் இல்லை, இது உன்னோட சாங்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஒரு கரெக்ஷன் கூட சொல்லல. அவ்வளோ பிடிச்சிருந்தது அவருக்கு. அதே மாதிரி அதே படத்துல இன்னொரு சாங் ஒன்று பண்ணேன், ஒரு சாந்தி மாஸ்டர் வச்சு சாந்தி மாஸ்டர் பண்ணாங்க. அந்த சாங்கும் அப்படிதான், அவங்களும் வந்து பார்த்துட்டு அப்படியே போயிட்டாங்க. So from that time till இப்போ வரைக்கும் சாங்ஸும் சரி, ஃபைட்ஸும் சரி, டாக்கி எல்லாமே நான் தான் எடிட் பண்ணுவேன். மாஸ்டர்ஸ்லாம் பண்ணதுக்கப்புறமா கூப்பிட்டு காட்டுவோம், அவ்வளோதான். யூஸ்வலா வந்து மாஸ்டர்ஸோட உட்காந்து பண்ணுவாங்க, நான் பண்ணிட்டு காட்டுவேன், அவங்களுக்கு பிடிக்கும். அப்படியே அப்படி அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் சார் கொடுத்தாரு ஸ்ரீகர் சார். ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் படம் பண்ற வரைக்கும் ஒரு பயம் இருந்தது. அது பண்ணதுக்கு அப்புறம் அவர் இது வந்து ஓகே பண்ண முடியும் நம்மளாலையும், நம்ம பயந்துட்டே இருந்தா அப்படியே தான் இருக்க முடியும், எடுத்து பண்ணாதான் கரெக்டா வரும்னு சொல்லிட்டு நான் பண்ணேன், எல்லாம் கரெக்டா வந்துச்சு.
இதிலே வந்து நீங்கள் கண்ட அதாவது கண்ட விஷயமா இருக்கலாம், அல்லது நீங்கள் அதை அனுபவித்த விஷயமா இருக்கலாம். அது என்னன்னு ஒரு சற்று யோசிச்சு பார்க்க முடியுமா? இதுல ஏதோ ஒரு சிறு விஷயம் ஒன்று இருக்கிறது, நீங்க உங்களுக்கு தெரியாமலேயே சில விஷயம் செய்திருக்கிறீர்கள் நம்புறேன். என்று கண்டுபிடிச்சீங்களா இது?
எனக்கு தெரியாம சில விஷயம் இது புரியல.
அதாவது உங்களுடைய முதல் படம் வந்ததுக்கும் இப்போது நீங்க சூரரைப்போற்று வரையும் இப்ப அடுத்தடுத்த ப்ரொஜெக்ட் நீங்க செய்யறதுக்கு முடியாதோ சின்ன ஒரு விஷயம் ஒன்று லிங்க் இன்டர்லிங்க் பண்ணப்பட்டிருக்கு. அந்த லிங்க் என்ன என்பதை கண்டுபிடித்தீர்களா?
லிங்க் இல்லை, அப்படி எதுவும் தெரியல எனக்கு.
ஓகே, என்னன்னு சொன்னால் நீங்க மெட்ராஸ் டாக்கீஸ்லயே வந்து உங்களுடைய முதல் படம் வருகின்ற போது ஒரு பெண் இயக்குனர் வந்து உங்களுக்கு தந்திருந்தார்.
பட் ஒரு
அதுக்கு பிறகு சுதா அம்மையார் வந்த போது பெண் இயக்குனர் உள்ளே வந்திருக்கு. அப்ப ஒரு பெண்ணுடைய ஆசீர்வாதமும் அன்பும் அங்கே இருக்கின்ற போது அதை அதுக்கு பின்னாலே வந்து ஸ்ரீகர் பிரசாத் ஐயா அவருடைய அந்த அளவுகோல் அல்லது அந்த என்ன அனு அனுசரணை இருக்கின்ற போது சாதாரணமாக உங்களுடைய திறமை வந்து வெளியாலே வருகிறது. அதுதான் அது சின்ன விஷயம் நான் சொன்னேன். அது வந்து எடுப்பது என்பது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ம்
ஏனென்றால் இவ்வளவுத்துக்கு ஜீனியஸா இருக்கக்கூடிய ஸ்ரீதர் பிரசாத் ஐயா அவர்கள் வந்து உங்களால் முடியும் பண்ணுங்கள் என்று ஒரு கான்பிடன்ட் ஒரு வார்த்தை என்பது சின்ன ஒரு வார்த்தை தான். அதிலே இருக்கக்கூடிய பலம் என்பது சொல்ல தெரியாது வெளியால. அது வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நீங்கள் அதை அவுட்புட் கொடுக்கின்ற போதுதான் அது வெளியாலே தெரியும்.
ம்
அதுதான் மக்களுக்கு போய் சேர்ந்தடையும். அதுதான் அடுத்தடுத்த ப்ரொஜெக்ஷனுடைய பலத்தை அல்லது பெரிய விஷயங்களை வந்து சிறிதாக அதை உங்களுக்கு கொண்டு உங்களோடு அதை இணைக்கும். நான் சொல்றது சரியாக இருக்கும் என்று நம்புறேன்.
ஆக்சுவலா ஸ்ரீகாந்த் சார் வந்து சார் தான் எடிட் பண்ணுவாரு. ஸோ சார் தான் எடிட் பண்ணி அதுக்கப்புறம் மணி சாருக்கு காட்டுவாரு. நான் அவங்க கூட இருந்து பழகி அப்படியே வந்ததுனால என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து இப்போ வரைக்கும் என்னோட டேரக்டர்ஸ் கிட்ட நான் நம் பேசும்போதே சொல்லிடுறது, ஃபர்ஸ்ட் கட்டு என்னோட கட்டு, அது சாங்கு ஃபைட்டு சீன் எதுவாக இருந்தாலும் நான் பண்றேன், நீங்க பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ எனக்கு கான்ஃபிடென்ட் இல்லாம நான் உங்களுக்கு காட்ட மாட்டேன். ஒரு சீன் எடிட் பண்றேன்னா எனக்கு வந்து அது ஓகே நல்லா இருக்குன்னு தோணுச்சுன்னா தான் நான் வந்து மேபி அதுல அவங்களுக்கு ஏதாவது மிஸ் ஆயிருக்கலாம், இல்லை அவங்களுக்கு அதுல நான் பண்ணது பெருசா எலிவேட்டும் ஆயிருக்கலாம். அவங்க என்ன நினைச்சாங்களோ அது இல்லாம வேற மாதிரி எலிவேட்டே ஆயிருக்கலாம், வேற மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்கலாம். அதுல சம்டைம்ஸ் வராமலே இருக்கலாம். பட் ஆனா எனக்கு கான்ஃபிடென்ட் இல்லாம நான் வந்து அவங்கள கூப்பிட்டு காட்ட மாட்டேன். அது சாங்கா இருந்தாலும் ஃபை எதுவா இருந்தாலும் நான் வந்து அது சார் கிட்ட இருந்து கத்துக்கிட்டது தான், ஸ்ரீகர் சார் கிட்ட கத்துக்கிட்டது. ப்ளஸ் வந்து இப்போ வரைக்கும் என்னோட படங்கள் நான் தான் எடிட் பண்ணுவேன். ஃப்ரம் சென்ட்ரல் இது சிபிஎஃப்சி சர்டிஃபிகேட்லேருந்து டில் ரோலிங் டைட்டில்ஸ் வரைக்கும் நான் என்னோட கை இருக்கணும்னு எனக்கு ஒரு இது. நம்ம நான் ப பண்ணாம என் அசிஸ்டண்ட்டை வச்சு யாராவது பண்ணா கூட நான் வந்து அதை பார்த்து கரெக்ட் பண்ணிடுவேன்.
சின்ன ஆசை.
ஸோ எனக்கு தெரியாம வெளியே போகக்கூடாதுன்ற ஒரு இது. ஏன்னா நம்ம ஒர்க் பண்ற ப்ராஜெக்ட் நம்மளோட ப்ராஜெக்ட், அப்படி என் படம்னா அது என் டேரக்டர் என்னோட படம் மாதிரி நான் நினைச்சு அதுல from the beginning first frame வந்து லாஸ்ட் ஃப்ரேம் வரைக்கும் என்னோட இது இருக்கணும்னு நான் பார்த்துப்பேன்.
உங்களுக்கு வந்து சூரரைப்போற்று திரைப்படம், சூர்யானுடைய சூரரைப்போற்று திரைப்படம் வந்து அந்த சந்தர்ப்பம் வந்து என்னவாக கிடைத்தது உங்களுக்கு? அதை எப்படியான அப்ரோச்ல வந்தது?
ஓகே, அது ஆக்சுவலா நான் மெட்ராஸ் சேர்ந்து த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறமா தான் சுதா கொங்கரா மணி சார் கிட்ட சேர்ந்தாங்க, கன்னத்தில் முத்தமிட்டால் முடியும் போது. ஸோ அப்பத்துலேருந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு டென் இயர்ஸ் அவங்க ஆயுத யுவா குரு வரைக்கும் இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க படம் பண்ண போயிட்டாங்க. நான் ராவன் வரைக்கும் இருந்தேன், ராவன் பெட் வரைக்கும் இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து அவங்க துரோகின்னு ஒரு படம் பண்ணாங்க. அதுவும் நம்ம பண்ண வேண்டியது தான், பட் சம் சுச்சுவேஷன் எல்லாம் நடக்கல. அதுக்கப்புறமா இறுதி சுற்று அவங்க பண்ணிட்டாங்க. அப்போ I was எனக்கு வந்து ஒரு சின்ன படம் ஒன்று போயிட்டு இருந்தது. நான் வந்து சர்வைவல் ரொம்ப டஃப்பாக இருந்தது. மெட்ராஸ் வந்து வெளியே வந்தாச்சு, சர்வைவல் ரொம்ப டஃப்பாக இருந்தது. ஏதோ வந்த ஒர்க்கு அது இது பண்ணிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு தான் அந்த இறுதி சுற்றோட டீசர் கட் பண்ண. சுதாக்கும் ஃப்ரெண்டு தான், எங்க மூணு பேரும் ஒரே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ அவரு ரஷ் எல்லாம் பார்த்துட்டு டீசர் ஊட்டிக்கு போயிருந்தாங்க. ஊட்டிக்கு போய் ஷூட் பண்ணும்போது அவர் ஊட்டியில இருக்காரு. ஊட்டியில டீசர் கட் பண்ணும்போது அவர் பார்த்துட்டு படத்தோட எடிட்டும் பார்த்துருக்காரு. பார்த்ததுக்கு அப்புறமா இதுக்கு ஒரு நல்ல எடிட்டர் வேணும் அப்படின்னு அவர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஆனா படமே ஷூட் பண்ணிட்டாங்க, பைலிங்குவல் தமிழ் அண்ட் ஹிந்தி ரெண்டுமே ஷூட் பண்ணிட்டாங்க. டைரக்டருக்கும் எடிட்டருக்கும் எடிட்டர் வந்து ஏதோ ஏதோ ஒரு ப்ராப்ளம் அவங்களுக்கு ஏதோ செட் ஆகலை ப்ராஜெக்ட். ஸோ அதனால அப்போ இவர் என்ன ரெக்கமெண்ட் பண்ணாங்க, ப்ரொடியூசர் சைட்லேருந்து வேற ரெக்கமெண்ட், ஒரு மூணு நாலு பேர் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. கடைசியாக சுதா நம்மளுக்கு தெரிஞ்சதுனால சரி நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்தது தான் இறுதி சுற்று. முன்னாடியே தெரிஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு அவங்களோட ஃபர்ஸ்ட் படத்துக்கும் நான் ஸ்ரீகர் சார் போயிட்டு ஃபைட்டு சாங்லாம் கட் பண்ணி கொடுத்துருக்கேன் துரோகி படத்துக்கு. அவர் கூப்பிடுவாரு, நீங்க ஃபைவ் இதுக்கும் இது பண்ணி கொடு அப்படின்னு. ஸோ அவங்களோட ஃபர்ஸ்ட் படம் துரோகி படத்துக்கும் ஃபைட்டு சாங்லாம் கட் பண்ணி கொடுத்துருக்கேன். பட் ஃபுல் ஃபிளெஜ்ஜா அதில் ஒர்க் பண்ணல. சார் எப்பயாவது ஏதாவது கூப்பிடுவாரு, அப்போ பண்ணி கொடுத்துறது. இந்த படம் இறுதி சுற்று வரும்போது இதுல ஒரு நல்ல ஸ்டோ இது இருக்கு, ஒரு கதை. இறுதி சுற்று இந்த படம் கொடுக்கும்போது it's bilingual, சாலா கடூஸ்ன்னு சொல்லிட்டு ஹிந்தி படம் வேற. ஸோ சாலா கடூஸ் வந்து ராஜ்குமார் இரானி அவர் ப்ரொடியூஸ் பண்றாரு, ஹிந்தி டைரக்டர். ஸோ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சாலா கடூஸ் வந்து நம்ம தமிழ் கட் பண்ணிட்டு இந்தியை மேட்ச் பண்ணி கொடுங்க, நாங்க எங்களோட எடிட்டர் வச்சு அங்க பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்கிட்ட சொன்னாங்க, இதுதான் சொன்னாங்க. பட் நான் என்ன சொன்னேன்னா, மேட்ச்லாம் பண்ண முடியாது, எடிட் எப்படி மேட்ச் பண்றது, அது ஃபீல் பண்ணி எடிட் பண்ணணும் இல்லையா? ஸோ அதை எப்படி மேட்ச் பண்ண முடியும்? நம்ம வந்து ஹிந்தியே எடிட் பண்ணுவோம், ஹிந்தி எடிட் பண்ணி அவருக்கு கொடுத்துருவோம், அவருக்கு பிடிச்சிருந்தா நம்ம எடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம தமிழ் எனிவே பண்ண போறோம், தமிழ் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தி தான் ஃபர்ஸ்ட் ஃபுல்லா எடிட் பண்ணோம். எடிட் பண்ணி ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ரெடி ஆச்சு. ரெடி ஆனோடனே சார் கிட்ட கேட்டாங்க டைரக்டர், கொண்டு வரட்டுமா அப்படின்னு. அப்போதான் சாரோட பிகே ரிலீஸ் ஆயிருந்தது. அமீர் கான் வச்சு பிகேன்னு ஒரு படம் பண்ணியிருந்தார் இல்லையா, அந்த படம் ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ அதுல சார் பிஸியா இருந்தார். இல்லை நான் கூப்பிடுறேன், நான் கூப்பிடும்போது வா அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மீன் டைம்ல நாங்கள் செகண்ட் ஹாஃபும் முடிச்சிட்டோம்.
இந்த ஹிந்தி வெர்ஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பீரியட்ல வர சொன்னார். வர சொல்லும்போது டைரக்டர் கேட்டாங்க, எடிட்டர் கூட்டு வரட்டுமான்னு. அவன் சார் சொன்ன, சாருக்கு நம்மளை தெரியாது இல்லையா, அதனால இல்லை வேணாம், நீ படம் மாத்திரம் எடுத்துட்டு வா, நம்ம பார்த்துட்டு டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ படம் அங்கே பார்த்துருக்காங்க, பாம்பேல பாம்பே கொண்டு போய் காட்டினாங்க, படம் பார்த்தாங்க. பார்த்ததுக்கப்புறம் நான் தமிழ்ல தமிழ் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போறேன் எடிட். சும்மா அப்படியே ரஷ்ஷஸ் பார்த்துட்டு இருக்கேன். அப்போ வந்து அந்த படத்தோட இபி வந்தாரு. சார் என்ன பண்றீங்க, என்ன என்ன ஒர்க் போயிட்டு இருக்கு சார்? நான் தமிழ் ஸ்டார்ட் பண்ண போறேன். இல்லை சார், உங்களுக்கு நீங்க நாளைக்கு பாம்பே போகணும், ஹிந்தி படத்துக்கு நீங்க தான் எடிட்டரு, சார் வந்து உங்களை வர சொல்லியிருக்காரு, ராஜ்குமார் இரானி சார் உங்களை வர சொல்லி. எனக்கு ஒண்ணுமே புரியல, ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம தமிழ் படம் தான் பேசிட்டது, ஹிந்தி படத்துக்கு அவரோட எடிட்டர் வச்சு பண்ணிக்கிறேன்னு தான் அவங்க சொன்னது. பட் படத்தை பார்த்ததுக்குமா அவருக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு அவரு ஹிந்தி படத்துக்கு நம்மளே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வர வச்சு அங்க போய் சார் பார்த்தோன்னே அப்படியே கட்டி பிடிச்சி கையெல்லாம் கொடுத்து சூப்பர் நல்லா ஒர்க் பண்ணிருக்கீங்க, நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயம் தான் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்குமார் என்னோட சப்போர்ட்டோட ஹிந்தி படமும் பண்ணேன். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அவர் கூட உட்காந்து அவர் கொடுக்குற சஜஷன், அவரோட எடிட்டிங் ஸ்டைல், அவரோட எடிட்டிங், அவர் எப்படி எப்படி ஒரு என்ஜியில இருக்கிற ஷார்ட் எல்லாம் எடுத்து பேக் ஷார்ட்டா போட்டு அதுல ஒரு டப்பிங் யூஸ் பண்ணி அந்த சீனையே அப்படியே மெருகேத்திடுவாரு. அந்த சீன்ல ஏதாவது மிஸ் ஆனா கூட அதை கொண்டு வந்துடுவார் உள்ள. அந்த மாதிரி டே டேக் அந்த மாதிரி டெக்னிக்ஸ் எல்லாம் அவர்கிட்ட கத்து.
குறிப்பாக இதிலே வந்து இன்னொரு கேள்வி ஒன்று இருக்கிறதா, அதாவது நீங்க சூரரைப்போற்று திரைப்படத்திலே வந்து ஒரு காட்சி இருக்கும், விமான நிலையத்துக்கு பக்கத்திலே இருந்து சூர்யா அண்ணன் அவர்களும் அதை ஹீரோயினும் வந்து அதை வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அந்த அந்த காட்சி வந்து கிட்டத்தட்ட சிஜியும் வச்சு கொண்டு ஆஹ் அது வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்கன்னு நம்புறேன். ஸோ அந்த படத்தை வந்து அந்த அந்த காட்சியை வந்து படத்தொகுப்பு செய்வது என்பது எவ்வகையில் உங்களுடைய அனுபவம் இருந்தது?
எந்த எந்த காட்சி?
அந்த விமான நிலையத்துக்கு பக்கத்துல வந்து ஒரு வீடு, வீட்டுக்கு மேல விமானம் போற மாதிரி ஒரு சீன் ஒன்று இருக்கு, வேற சின்ன ஒரு பெனியனோட இருந்து.
ஆஹ் மொட்டை மாடியில, மாடியில மாடியில
கரெக்ட் கரெக்ட் அந்த சீனை கட் பண் அது எப்படி உங்களுக்கு ஃபுட்டேஜ் வந்தது, எப்படி கட் பண்ணக்கூடிய அந்த அனுபவம் சுருக்கமா சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு.
வீட்டு மாடியில அந்த சீன் வந்து ஏர்போர்ட் ஏர்போர்ட் பக்கத்துல தான் செட்டு போட்டாங்க. அந்த மாடி வந்து செட்டு போட்டாங்க, சிஜி இல்ல, ஒரிஜினலாவே ஷூட் பண்ணதுதான். ஏர்போர்ட் பக்கத்துல ஒரு இடம் பார்த்து செட்டு போட்டு மொட்டை மாடி வீடு இருந்தது, மாடி மாத்திரம் போட்டு எடுத்தாங்க.
ஓகே ஓகே அப்ப அது அது நோம நார்மலான விஷயமாகத்தான் மாறி இவ்வகையில் வந்தது.
It's real வீடு பக்கத்து கதைப்படி ஏர்போர்ட் பக்கத்துல வீடு மாதிரி கதைப்படி.
ஆமாம்.
அதை எடுக்க அதை நான் நினைக்கிறேன் இயக்குனரோடு நாங்கள் பேசு பேசினால்தான் அந்த அதை அந்த காட்சியை அந்த இதை எடுப்பதற்கு எவ்வளவு தூரம் சிரத்தை எடுத்தார்கள் என்ற விஷயம் தெரியும் என்ன.
Correct correct.
நல்லது. ஆஹ் இப்போ அதுக்கு பிறகு நீங்கள் ஒர்க் பண்ண திரைப்படங்களுடைய பெயர்களை இப்போது நான் நினைக்கிறேன் முக்கிய முக்கியமான ஒரு கதாநாயகனுடைய திரைப்படம் கூட உங்கள் கைகளில் வந்து இருக்கின்றது என்று நம்புகிறேன். சுதா அவர்களுடைய அடுத்த திரைப்படம்.
இப்போ வணங்கான் ரிலீஸ் ஆயிருக்கு. வணங்கான் பாலா சாரோட வணங்கான் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஓகே
ஜனவரி பத்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ பாலா சார் படம் நாச்சியார்ல இருந்து பண்ணிட்டு இருக்கேன் சாருக்கு.
ஓகே
இறுதி சுற்று இறுதி இறுதி சுற்று பார்த்துட்டு சார் கூப்பிட்டு வந்தாரு.
ஆஹா
ஸோ பாலா சாருக்கு லைனா படம் பண்ணிட்டு இருக்கேன். வணங்கான், நாச்சியார், வர்மா, அவர் ப்ரொடக்ஷன்ல விசித்திரன், இதெல்லாம்.
ஆஹ் நான் நினைக்கிறேன் சுதா அவர் அம்மையாருடைய அடுத்த திரைப்படம் கூட நீங்கள் தான் படத்தொகுப்பு செய்திருக்கேன்னு நம்புறேன். சிவாதியன் அவருடைய
ஆ ஆமா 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 ஆமா
அதுக்கெல்லாம் கமிட்மெண்ட் எல்லாம் வந்துட்டு தான் என்ன மாதிரி சுச்சுவேஷன் அது
போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு.
எடிட் இப்ப நடந்து கொண்டிருக்குது.
ஆமா ஆமா போயிட்டு இருக்கு.
அது எப்ப வகையில அது படப்பிடிப்புகள் போய் முடியும் என்பது தீர்மானங்கள் இருக்கிறதா இல்லாட்டி
இல்ல, இது ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ், இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. டைம்
என்ன மாதிரி இப்ப வந்து கொண்டிருக்கு ரஷஸ்?
ஆ இப்போதான் ஒரு ஒன் வீக் தான் ஆயிருக்கு. இப்போதான் பார்த்துட்டு இருக்கோம்.
நன்றி நன்றி. இந்த படத்தொகுப்பிலே வந்து இன்னும் ஒரு முக்கியமான விடயம் உங்களுக்கு இப்ப பின்னாலே அல்லது உங்களுக்கு உதவியாக இருக்கிற வந்து இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து இலங்கையை சேர்ந்தவர்கள் என்ற விடயத்தையும் வந்து நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள்.
ம்.
அவருடைய அந்த உறுதுணை அல்லது பக்கபலம் என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து வகையில் இருக்கும்.
அப்புறம் இப்போ ரெண்டு பசங்க இருந்தாங்க, இப்போ ஒருத்தர் இல்லை. இப்போ ஒரு பையன் இருக்கான், ஒரு அசிஸ்டன்ட் இருக்கான் இலங்கையிலேருந்து. ஸோ கே மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க, சார் ஜாயின் பண்ணணும் உங்ககிட்ட அப்படின்னு. சரி ஓகே, ப்ரொஃபைல் பார்த்தேன், பிடிச்சிருந்தது. சரி ஓகே, நல்ல தங்கமான பசங்க தான்,
அவருடைய அதாவது உங்களுடைய வேலையை செம்மைப்படுத்துவது, அதாவது உங்களுடைய அவுட்புட்டை செம்மைப்படுத்துவதற்கு இலங்கை கலைஞனுடைய அந்த உதவி என்பது அல்லது அவருடைய இணைப்பு என்பது வகையில் அது இன்னும் சாத்தியமாகும்.
கத்துக்கிட்டு இருக்காங்க கத்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை, இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான், பசங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல தான் இருக்காங்க, கத்துக்கிட்டு இருக்காங்க. பட் நல்ல ஹார்ட் ஒர்க்கிங் பசங்க, நல்ல சென்சிட்டிவ் ஹார்ட் ஒர்க்கிங் பசங்க.
அப்ப உங்களுக்கு பிடிச்சு கொண்டு இந்த வேலையெல்லாம்
ஆமா.
நல்லது. தொடர்ச்சியாக நல்ல விடயங்களோடு நாங்கள் இணைவோம் என்று நம்புகிறோம். ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் இந்த எங்களுடைய செயல்முறையை நாங்கள் பேச முடியாது, அதை நாங்கள் ஆஃப் ஸ்கிரீன் வந்து பேசுவோம் என்று நினைக்கிறேன். ஸோ அது அதோடு நல்ல விடயங்களையும் வந்து நாங்கள் நல்ல பிரதிஷோடு நல்ல விடயங்களாக சமுதாயத்துக்கு நல்ல ஒரு படைப்புகளை வந்து நாங்கள் உங்களோடு சேர்ந்து கொடுக்கலாம் என்ற நம்பிக்கையிலே இறைவனுடைய அன்பும் அன்பான உள்ளங்களுடைய அன்பும் நிறைகின்ற போது அதை நாங்கள் சேர்ந்து செய்யலாம் என்று நம்புகிறேன். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள், தொடர்ச்சியாக அன்பை தாருங்கள். எனவே இம்மாத்துக்கான செயல்முறையில் எங்களோடு இணைந்து கொண்ட இந்தியாவிலிருந்து மிக முக்கியமான திரைப்படம் என்று சொல்வதை விட ஒரு மிக முக்கியமான பெயர் சொல்லுகின்ற திரைப்படமாக சில திரைப்படம் சூரரைப்போற்று, இறுதிச் சுற்று போன்ற பல்வேறு திரைப்படங்களில் வந்து குறிப்பிட்ட திரைப்படங்கள் வந்து பணியா படத்தொகுப்பாளராக பணியாற்றிய திரு சதீஷ் சூர்யா ஐயா அவர்களுடைய உரையினை நாங்கள் இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ச்சியாக இணைந்தங்கள். உங்கள் உங்களுக்கு உரையாற்றுவதற்கு பல்வேறு பேச்சாக பல்வேறு துறையிலிருந்து நாங்கள் பல்வேறு தடைகளையும் சவால்களையும் மீறியதாக அவர்களை அழைத்து வருவதற்காக நாங்கள் காத்துக்கொண்டிருக்கிறோம். உங்களுடைய அன்பின் அன்பினால் மட்டுமே அந்த தடைகளை நாங்கள் உடைத்துக் கொண்டு வர முடியும், அவர்களை கூட்டி இங்கே அழைத்து வர முடியும் என்பதையும் இங்கே கூறிக்கொண்டு நாங்கள் கேட்கின்ற ஒரே ஒரு உதவி எங்களுடைய ஃபேஸ்புக் பக்கமான ஃபைவ் கவுண்ட்ஸ் டாட் காமுக்கும் அதை யூடியூப் பேஜான thirainathi டிவிக்கும் உங்களுடைய அன்பான அன்பை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண நீங்கள் தெரிவித்தால் எதிர்காலத்தில் ரியாக்டர் திரையினால் சிறு சிறு நன்மையான விஷயங்களை நாங்கள் கல்வி வாழ்விடம் உணர்வை நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கோம். மிக விரைவில் அந்த அனுமதி உங்களுக்கு கிடைக்கப்பெறும், எங்களுக்கு கிடைக்கப்பெறும் என்ற நம்பிக்கையை வந்து அதை நாங்கள் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இருக்காது என்று நம்புகிறோம். அதை நீங்கள் அனு ஃபீல் பண்ணி அதாவது அனுபவித்துக் கொள்வீர்கள், அதை நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள் என்ற அன்பான நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த அன்பை நீங்கள் தர வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு இதற்கு அழுத்தம் வந்ததற்கு அனைவருக்குமே இலவசம் எந்த பணங்களை நீங்கள் செலுத்த தேவையில்லை என்பதையும் குறிப்பிட்டுக் கொண்டு அதில் வந்து நீங்கள் கொடுக்கின்ற அன்பான அன்பினால் மட்டுமே இது இன்னும் சாத்தியமாகும். எனவே உங்களுடைய பிரார்த்தனைகளில் எங்களையும் சிறிதாக முடிந்தால் இணைத்துக் கொள்ளுங்கள். அந்த அன்புதான் எங்களுக்கு அன்பாக வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு இந்த அளவில் பல்வேறு பேச்சாளருடைய உரைகளை நீங்கள் கேட்டு பயன்பெற வேண்டும் என்று அன்பாக கேட்டு தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். எனவே ஐயா அவருடைய உரையினை, சதீஷ் சூர்யா அவர்களுடைய உரையினை நாங்கள் இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஸ்ரீலங்காலேருந்து என்னை அணுகி என்னோட இன்டர்வியூ எடுத்ததுக்கு உங்களுக்கும் உங்க டீமுக்கும் என்னோட நன்றிகள்.